NASA International Space Apps Challenge இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து போட்டியில் வெற்றி பெற்று ஈஸ்வரி பொறியியல் கல்லூரி மாணவர்கள் உலக சாதனை படைத்துள்ளனர். சர்வதேச அளவில் நாசா நடத்திய உலகின் மிகப்பெரிய ஹேக்கத்தான் போட்டியான "நாசா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஆப்ஸ் challenge இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து போட்டியில் சென்னை ராமாபுரம் ஈஸ்வரி பொறியியல் கல்லூரி மாணவர்கள் வெற்றி பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளனர். நூற்று அறுபத்தி ஏழு நாடுகளைச் சேர்ந்த பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்ற இந்த போட்டியில் சென்னை ராமாபுரம் ஈஸ்வரி பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த போட்டானிக்ஸ் ஒடிசி அணி முதல் பத்து உலகளாவிய வெற்றியாளர்களில் ஒன்றாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. தொலைதூர மற்றும் இணைய வசதி குறைவாக உள்ள பகுதிகளுக்கு அதிவேக இணைய இணைப்பை விரிவுபடுத்தும் வகையில் செயற்கைக்கோள் இணைய உள்கட்டமைப்பு மாதிரியை உருவாக்கியுள்ள இந்த திட்டம் அதன் புதுமை தொழில்நுட்ப வலிமை மற்றும் சமூக நலனுக்காக நாசாவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதில் நாசா மற்றும் இஸ்ரோ, ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் உள்ளிட்ட பதினான்கு சர்வதேச விண்வெளி ஏஜென்சிகளின் மூத்த தலைவர்கள் கொண்ட செயற்குழு இவர்களை வெற்றியாளர்களாக தேர்வு செய்து அங்கீகாரம் வழங்கியுள்ளனர். மேலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ராமாபுரம் ஈஸ்வரி பொறியியல் கல்லூரி சார்பாக கல்லூரியின் தலைவர் சிவக்குமார் மற்றும் துணைத் தலைவர் நிரஞ்சன் ஆகியோர் ஐந்து லட்சத்திற்கான காசோலை வழங்கி கௌரவித்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஈஸ்வரி பொறியியல் கல்லூரியின் முதல்வர் தெய்வசுந்தரி கூறுகையில், "நாசா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஆப்ஸ் challenge போட்டி வருடா வருடம் நடைபெற்று வருவதாகவும், இதில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பல ஆராய்ச்சி நிறுவனங்கள், தொழில்துறையைச் சேர்ந்த மூத்த ஆராய்ச்சியாளர்கள் என பல்வேறு ஜாம்பவான்கள் பங்கேற்றுள்ளதாகவும், அவர்கள் இடையே ஈஸ்வரி பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த இளம் போட்டியாளர்கள் பங்கேற்று முதல் முறையாக வெற்றி பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளதாகவும், அடுத்த கட்டமாக நாசா மற்றும் இந்திய அரசை அணுகி இந்த திட்டத்தை விரிவுபடுத்த உள்ளதாகவும் கூறினார்.